எங்கள் கோவில் ஆயிரம் ரூபாய் சொன்ன ஆ ஆயிரம் ரூபா சொல்கிறேன்.
ஐயாங்கண்ணா, அண்ணா தார் என்ன ரேட்டு சொல்கிறீங்க? தார் என்ன ரேட்டு? ஆயிரம் ரூபா.
ஆமாம்.
இது தேன் வாழையாங்கண்ணா?
ஆ தேன் வாழை
தேன் வாழையா? சரிங்கண்ணா. தார் முரட்டு தார்
சார் நீங்கள் ரெண்டாவது சேர்ந்து தூக்கணும். இல்லைன்னா தூக்கி எடுத்து வைங்க, எடுத்து வைங்க, நீர் எடுத்து.
எத்தனை தாருங்களா? பூரா பன்னெண்டு தார்.
அப்படியாண்ணா?
சரிங்க, பன்னெண்டு தார். தேன் வாழைங்களா? பூரா தேன் வாழையா? பன்னெண்டு தார். என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
சொல்லுங்க, எங்களை எடுங்க.
என்ன ரேட்டு?
பேசுங்க,
ஆ நீங்கள் பேசுங்க, என்ன ரேட்டு கேட்குறீங்க?
பார்த்து சொல்லலாம். ஐநூறுரூவாய்க்கு
முந்நூற்றம்பது ரூபாங்கண்ணா. முந்நூற்றம்பது ரூபா.
போதும் போதும், நானூறுரூவா நானூறுரூவாய்க்கு முடிஞ்சிருக்குங்க சார்.
நானூறுரூவா பரவாயில்ல, நல்ல ரேட்டுண்ணா.
நானூறுரூவா. ரெண்டு தாருமே.
நல்லா எடுங்க.
பூம்பழம், பூங்காய், தேன் வாழை ரெண்டும் சேர்த்து எடுத்துருக்கிறீங்க.
நானூறுரூவாய்க்கு
ஊரை சொல்லிடுங்க.
நானூறுரூவா. மரத்துலையே. ஆ பூம்பழமா? ஆமாம், பூம்பழம் தான். அடே அப்பா, கலர் அருமையாக இருக்குது பாரு. எப்பவுமே தம்பி மரத்தில் இந்த மாதிரி வாழைப்பழம் பழுத்துன்னு வச்சுக்கா, டேஸ்ட் சூப்பராக இருக்குது. அடே அப்பா. வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி சந்தையில் தான் இருக்கிறோமுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு வாழைத்தாறு விற்பனைங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. நிறையா விவசாயிகள் வந்து தோட்டத்தில் வந்து வாழைத்தார் கொண்டாந்துருக்காங்க. அதே மாதிரி உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டங்கள்லேருந்து ஏராளமான வியாபாரிகள் வாழைத்தார் வாங்க வந்திருக்கிறாங்க. வியாபாரிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நேரடியாகவே வந்து விவசாயிகிட்ட வாழைத்தார் வாங்கிட்டு போகிறாங்க. பூம்பழம், ரஸ்தாளி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி, தேன் வாழைங்க, பச்சை நாணை, அதே மாதிரி பொரியலுக்கு போகிற மாதிரி, பஜ்ஜிக்கு போகிற மாதிரி மொந்தங்காய்ங்க, செவ்வாழை எல்லாமே வந்திருக்குது. இன்றைக்கி நம்ம எல்லாத்தையும் பார்க்க போகிறோங்க. கிட்டத்தட்ட பூந்தார் வந்து என்ன விவசாயிகள் கொண்டு வந்த பூந்தார் என்ன ரேட்டு சொல்கிறாங்க, நம்ம நம்ம மொந்தங்காய் என்ன ரேட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. இப்போ வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வியாபாரிகள் வந்து குறிப்பாக வெளி மாவட்டங்கள்லேருந்து வராங்க. அதே மாதிரி வந்து கோயில் கும்பாபிஷேகம், கோயில் திருவிழாக்கள்லாம் அவங்களுக்கு வந்து பொரியலுக்கு வாழைக்காய் தேவைப்படுது, மொந்தங்காய் தேவைப்படுதுன்னா அவங்களே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து மொந்தங்காய் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி உங்கள் ஊரில் ஒரு கோயில் விசேஷம், ஒரு பெரிய விசேஷம் நடக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மொந்தங்காய் தேவைப்படுது, பொரியலுக்கு தேவைப்படுது, பஜ்ஜிக்கு தேவைப்படுது, உங்கள் வீட்டில் விசேஷம் பஜ்ஜிக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் நேரடியாகவே வந்து இங்கே விவசாயிட்டு வாங்கிட்டு போகலாங்க. ஒரு அரிய வாய்ப்புங்க. விவசாயிட்டு வந்து நேரடியாக நான் வந்து ஒரு தார் ரெண்டு தார் இருந்து வாங்கிட்டு போகலாமுங்க. அதே மாதிரி ஒரு தார் ரெண்டு தார் வாழைத்தார் இருந்தாலும் விற்கிறதுக்கு வரலாமுங்க. இப்போ ஒரு கல்யாணம், நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம், ஒரு விசேஷம் வச்சுருப்போம், நமக்கு பூவும் போல் நல்லா சைஸ் பழமாக வேணுமுங்க. பூங்காயும் நல்லா சைஸ் காயாக பெரிய காயாக வேணும். அப்போ இந்த மாதிரி நேரடியாக நாம் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து எல்லா சைஸ்லேயும் பூங்காய் கொண்டு வராங்க. இப்போ ஒரு விவசாயிகிட்ட பார்த்தவங்க நல்லா பூங்காய் வந்து நல்லா திரண்டிருந்ததுங்க. அதெல்லாம் கொண்டு போய் பழுக்க வச்சோம்னா நல்லா கலராக வருமுங்க, பார்வைக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா ஒரு விசேஷ வீட்டில் நம்ம பராத்தில் வச்சு ஒரு சீர் கொண்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பழம் நல்லா சைஸாக இருக்கணும், நல்லா பழுத்திருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க. அதனால் உங்கள் ஊரில் ஒரு விசேஷம்னா கூட கோயில் விசேஷம், எந்த விசேஷமாக இருந்தாலும் நேரடியாக வந்து விவசாயிகிட்ட உங்களுக்கு தேவையான வாழைக்காயை நம்ம வாங்கிட்டு போகலாமுங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பழுக்கு போட்டோம்னா பழுத்துக்குங்க. சரி, நம்ம அப்படியே உள்ளே போகலாமுங்க. விவசாயிகளை என்னென்ன ரேட் சொல்கிறாங்க, என்னென்ன காய்கள் வாழைக்காய் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. அண்ணா வாங்க வாங்க வாங்க. பார்க்குறீங்களா நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறீங்களா? தார் கொண்டாந்துருக்கீங்களா? ஓ, நம்மளுதானுங்களா?
சைஸ் காய் நல்லா இருக்குதுங்க. என்ன தார் என்ன ரேட்டு சொல்கிறீங்க? எவ்வளோங்க?
அறுநூறு அறுநூறு.
அறுநூறுவா சொல்கிறீங்க. பூங்காய் இது வச்சுருக்கீங்களா?
ஆமாம், பூங்காய் தான் கொண்டாந்தேன்.
எ எவ்வளோ வச்சுருக்கிறீங்க? இல்லை எத்தனை எத்தனை ஏக்கரா தோப்பு வச்சுருக்கிறீங்க?
இப்போ ஒரு ஒரு ரெண்டாயிரம் போட்டு.
இப்போ ஃபஸ்ட்டு இப்போது அறுவடை வெட்டுறக்க ஆரம்பிச்சு இதை மொதல் ரெண்டு ஏக்கரா வச்சுருக்கிறீங்க.
இதே மொதல் வாழைங்க. ஆமாம், மொதல் காய்க்கு. ஆமாம்.
ரெண்டு ஏக்கரா ஃபுல்லாக பூங்காய் தானுங்களா?
ஆ, பூங்காய் கதலி கொண்டு.
கதலியும் போட்டுருக்கிறீங்க. இங்கே மார்க்கெட் இங்கே தான் கொண்டு வரீங்களா, வேறு எங்கே தான் கொண்டு போகிறீங்களா?
இல்லை, கோயம்புத்தூர் கொண்டு வாங்க.
கோயம்புத்தூருங்க.
ஈரோடு.
ஓ சரி சரி சரிங்க. கோயம்புத்தூர் என்ன கிழமைங்க?
Coimbatore daily market. ஏறங்க, Weight weight போகிறது.
Daily market. அங்கே கிலோ கணக்குங்களா?
ஆ, கிலோ கிலோ முப்பத்தஞ்சு.
சுமார் கிலோ என்ன ரேட்டுக்கு போகுதுங்க? முப்பத்தி அஞ்சு. நல்ல ரேட்டுனாங்களா எப்படி?
ஆ, கோயம்புத்தூர் நல்ல ரேட்டு.
நல்ல ரேட்டுங்க.
ம், நல்ல ரேட்டு.
சரிங்க. இல்லை நம்மளுக்கு பாய் நம்ம பார்க்குற பார்வைக்கு நல்லா இருக்குது.
புண்ணாக்கு வைக்கிறேங்க.
டக்குன்னு ரேட் என்ன புண்ணாக்கு வைக்கிறீங்க?
புண்ணாக்கு வைக்கிறேங்க. கடல புண்ணாக்கு வைக்கிறேன். கடல கடல புண்ணாக்கு.
கடலை புண்ணாக்கு.
உரம் அதிகமாக வைக்கிறது இல்லைங்க.
சரிங்க. ஓ கடலை புண்ணாக்கு. அதுதான் காய் சைஸ் இப்படிங்க.
கலர் வெள்ளை கலராக வரும்.
சரிங்க. கொண்டாந்துருக்குறோங்க.
ஒரு பாஞ்சு ரேட்டு தான் கொண்டு வந்தேங்க.
சரிங்க.
மழை வந்துருச்சுங்க, வெட்டுறக்கு.
அதான் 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 அதான்.
யூடியூப்ல
வாங்க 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 வாங்க.
இல்லை இல்லை, நூறுரூவா கொடுத்தா இல்லைன்னு வேணாங்கண்ணா.
எவ்வளோண்ணா பணம் பண்ண முடியும்?
நீ எப்படி ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாய் தான் இருக்குமா?
மூணு தாருங்களா? மூணு தார் எவ்வளோ சொன்னீங்க?
அதே மூணு என்னன்னா ரெண்டு ரூபா சொன்னா ஒரே ஆயிரத்தி அறுநூறு விற்கிறாரு.
மூணு தார் எவ்வளோ எவ்வளோ சொன்னீங்க? சரி.
ஏழ்நூறுவா இருக்குண்ணா பணம்.
எங்க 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 எல்லா வேலையும் நூறு கொடுங்க தம்பி, சொல்லு தம்பி.
என்ன
நூறு கொடுத்து பிடிச்சிக்கோங்க. நூறு
ஒரு வியாபாரம் வாங்கணும்னு கேட்டால் எவ்வளோ தூரம் கேட்டால்.
எத்தனை தாருங்களா? பூரா பன்னெண்டு தாரு.
அப்படியாண்ணா?
சரிங்க. பன்னெண்டு தாரு. தேன் வாழைங்களா? பூரா தேன் வாழையா? பன்னெண்டு தார் என்ன ரேட்டுங்க? ரெண்டாயிரத்தி இரநூறுவா. பன்னெண்டு தாரு. இந்த தாரு தான் பூரா தேன் தான் கொண்டு வந்திருக்கு. வேறு பூம்பழம் கொண்டு வந்து அது அதுங்க அது பச்சை அது மொந்த மொந்தங்க உங்களுதா? அது வேறு ஊற்றுறது வேறு ஊற்றுறது. சரி. என்ன ரேட்டு சொல்ற என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
சொல்லுங்க, எங்களை எடுங்க.
என்ன ரேட்டு?
பேசுங்க.
ஆ
பார்த்து சொல்லலாம். ஐநூறுரூவாய்க்கு எப்படின்னு சொல்கிறேன்.
முந்நூற்றம்பது ரூபா.
நானூறுரூவா வாங்கிக்கலாம் போ. போதும் போதும். நானூறுரூவா நானூறுரூவாய்க்கு முடிஞ்சிருங்க சார்.
நானூறுரூவா பரவாயில்ல, நல்ல ரேட்டு.
என்ன என்ன நல்லா எடுங்க.
நானூறுரூவா ரெண்டு தாருமே. பூம்பழம் பூங்காயி தேன் வாழை ரெண்டும் சேர்த்து எடுத்துருக்கிறீங்க.
நானூறுரூவா ரெண்டு சேர்த்து நானூறுரூவாய்க்கு எடுத்துருக்கேன்.
ஊரை சொல்லிடுங்க,
நானூறுரூவா.
ஆ சரி.
ஊரை சொல்லுங்க.
ஆ திருப்பூர்.
ஊர் திருப்பூருங்க.
திருப்பூர்ந்து வந்திருக்கீங்களா?
திருப்பூர்ல தான் வந்துருக்கேன்.
வாங்க வரீங்க.
வரேன் வரேங்க.
பரவாயில்லைங்களா எங்கள் மார்க்கெட்டு?
பெரிய மாதிரிங்க இவரு, நல்லா பேசுங்க.
பெரிய வியாபாரி. எவ்வ எவ்வ வருஷம் வார வாரம் எவ்வளோக்கு எடுத்துகிட்டு போவீங்க?
வாரம் வாரம் வந்துடும். வாரம் வாரம் முப்பது ரூபாய்க்கு எடுத்து போவேன்.
முப்பதாயிரம் ரூபாய்க்கு அங்கே கொண்டு போய் அங்கே கொடுத்துருவீங்களா?
முப்பதாயிரம் அங்கே போய் தார் இறக்கி கொடுத்துருவேன்.
கடை கடை கடைக்கு கொடுத்துருவீங்க.
கடை கடையாக கொடுத்துருவேன்.
சரி சரி சரி. எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க இங்கே?
எல்லாம் எல்லாம் கோபி போவேன், சத்தியமங்கலம்.
சரிங்க. கோபி என்ன கிழமைங்க?
கோபி வந்து புதன்கிழமையும் சனிக்கிழமையும்.
சத்தியமங்கலங்க
சத்தியமங்கலம் வெள்ளிக்கிழமை, செவ்வாய் திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை. ஓகே, போயிட்டு வாங்க.
ஆ ரைட்டு.
எங்க போயிருது? யாரு பெரிய தார்? எதுவும் பெரிய தார்.
தூக்க முடியாதாரு, காய்க்கு தகுந்த மாதிரி சொல்லுவேன்.
போட்டோ எடுத்தாச்சு, நாளைக்கு பேப்பர் வரும்.
ரெண்டாயிரம் கேட்கவே இல்லை. ஆயிரம் ரூபாய் கேட்டா
இன்னொரு வேலை சொல்றேன்.
ஆயிரத்தி இரநூறு சொன்னேன். சரி, ஆயிரத்தி நூறு கொடுங்க. ஏழு தான் இருக்கு. ஆயிரத்தி இரநூறு சொன்னேன். ஆ, உங்களுக்கு எவ்வளோ காவு? எவ்வளோ காவு?
ம் எப்படி சூப்பர், அருமையாக போச்சு. என்ன ஏன் இந்த தார் பேலன்ஸ் விழுந்துச்சுங்க?
ஆமாம், ரிஜெக்ட் பண்ணிட்டானே.
ஏனுங்க என்ன ரேட் சொல்லு, என்ன ரேட்னா கொடுத்துறீங்க இது?
என்ன ரேட்டுக்கு போகணும்னு சொல்லுங்க. நீங்கள் சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்கள்,
எனக்கு நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் சரி.
எவ்வளோ கொடுத்தாலும் சரியா?
ஆமாம்.
எவ்வளோ கொடுக்குறீங்க?
நானூறு. சரி, முந்நூற்றம்பது கொடுங்க.
ஆமாண்ணா, வாழைக்காய் இது எவ்வளோ விற்கிறது போது?
சரி, நீங்கள் எவ்வளோ எவ்வளோக்கு வச்சுக்கிறீங்க சொல்லுங்கள்.
இரநூறுவா இல்லை, இருபது ரூபா சேர்த்து வாங்கிக்கலாம்.
இல்லை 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 என்ன ஒன்றும் இல்லை, எல்லாம் காய் அருமையான இப்போ தான் வெட்டி வந்துங்க.
ஒன்றுமே இல்லைன்னா
சூப்பர் காய்.
சரி, அவன் ஒரே விலை எவ்வளோன்னு சொல்லுங்க.
முந்நூற்றம்பது.
ஆப்பா.
ஆமாம், பச்சை நாடம்பழம் இதுமா ரெண்டு, தேன் வாழை ஒன்று, மூணு.
ஆ எத்தனை தார்? மூ ரெண்டு தார் கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ இந்த தார் என்ன விலை சொல்கிறீங்க?
ஆமாம், இது ரெண்டும் சேர்ந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுவா சொல்லலான்னு இருக்கோம்.
ரெண்டு தாரும் பச்சை நாள் ரெண்டும் சேர்ந்து இதுவுமே
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது
ஆயிரத்தி இரநூறுவா சொல்லலான்னு இருக்கிறீங்க.
ஆமாம், தெரியலைங்க.
எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரியல. இது தேன் வாழை.
ஆ, இது தேன்.
நம்மளது சுத்து மரமா தோப்பா? சுத்து மரம் தான். சரி சரி. போன வாரம் கொண்டாந்தீங்களா?
போன வாரம் வாழைங்க. இந்த வாரம்
வரல, இந்த வாரம் தான். என்னென்ன வாழை இருக்குது நம்மளுது?
தேன் வாழைங்க, பச்சை நாடம் பழங்க, பூம்பழம்.
ஆ பச்சை நாளம்பழம், பூம்பழம். ஓகேங்களா?
வாங்க, இது என்ன தார் பார்ப்பாங்க. என்ன ரேட்டு சொல்கிறீங்க? ஒரே ரேட்டில் முடிச்சிடலாம் வாங்க.
ஒரே ரேட் இல்லையா?
என்ன பூரா பச்சை நாள்லாம் கொண்டாந்துருக்கீங்களே?
பச்சை நாடை ரஸ்தலி இருக்குது, ஒரு கதலி இருக்குது, பூங்காய் இருக்குது.
ரஸ்தாளி இருக்குதா? கதளி இருக்குது. சரிங்க. பச்சை நாள் இது என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
பச்சை நாடை தார் ஐநூறுரூவா சொல்கிறேன்.
இந்த தார் ஐநூறுரூவா சொல்கிறீங்க. ஆ, இது பச்சை நாளுங்க. இந்த இது ரஸ்தாளி.
ரஸ்தாலியா? ரஸ்தாலி ஆயிரம் ரூபா தாரு.
ஆ வாங்க வாங்க சொல்கிறீங்க. இதுங்க மரத்துலேயே மரத்துலேயே பழுத்துருச்சாட்டு இருக்குதுங்க. சரிங்க. தேன் வாழைங்க. தார் பெரிய தார், பழம் நல்லா திரண்டு இருக்குதுங்க. என்ன ரேட் சொல்கிறீங்க? ஐநூறுரூவா. சரிங்க. அப்படிங்க ரெண்டு தார். ரைட். முந்தங்காய் பஜ்ஜிக்கு போகிறதானுங்க, வேவிக்கிறதுக்கு பஜ்ஜி பொரியலுக்கு.
பஜ்ஜிக்கு. ஆமாங்க.
எத்தனை முதச்சி பெண்ணுங்க எத்தனை வளம் இருக்குது? எத்தனை காய் இருக்குமாப்பா?
மூணு நாலு ஆறு பன்னெண்டு வேலை இருக்குங்க.
பன்னெண்டு வளம். இந்த தார் எவ்வளோ ரேட், என்ன ரேட் சொல்கிறீங்க?
இந்த சாரி இரநூத்தம்பது ரூபா சொல்கிறேங்க.
ஒரு தார் இரநூத்தம்பது சொல்கிறீங்க. ரெண்டு தார் கொண்டாந்துருக்கீங்களா? சுத்து மரங்க. தோப்பா? இல்லை, தோப்பு சுத்து மரம் தான்.
நம்ம விலை போடலாமா?
ம் போயிட்டே இருக்கலாம். ஆவாது ஆவாது.
வாங்க வாங்க.
முப்பத்தி மூணு தாரு எண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு கணக்காக சொல்கிறதுக்கு இல்லைண்ணா. இல்லைண்ணா, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கம்மி இல்லைண்ணா. போயிட்டே இருக்கலாம். இல்லை, முந்நூற்றம்பது ரூபாய் நீங்கள் ஒரு வேணாலும் இல்லை. முந்நூற்றம்பது ரூபாய்னா எடுத்துக்கலாம்.
தார் என்ன ரேட்டு சொல்கிறீங்கன்னா?
முந்நூற்றம்பது ரூபா கடைசி வரை சொல்லிடுறேன்.
பூங்காய்ங்க.
ம் ஆமாம், பாருங்க.
பூங்காய்ங்க. ஆ
சரியா போடலாமா?
ஆகாதுண்ணா.
எவ்வளோண்ணா சொல்கிறீங்க? தார் தார் முந்நூறுரூவா.
நீங்கள் கேட்க வேண்டியதானே பொடியாக்குன்னா அப்புறம் போனாலும் விட்டுறாரு.
முந்நூறுரூவா. தோப்பாங்கண்ணா? நம்மளுக்கு தோப்பு மரமாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் முந்தங்காயை உங்கள் உங்கள் இடத்துக்கு க கொண்டாந்து கரெக்டாக சேர்த்திடுறீங்க.
ஆ, அந்த இடத்துக்கு என்னங்க பச்சை காய் ரஸ்தாளி இருக்குது.
மாமூலாக இதே இடம் தான். பச்சை நாளங்காய், ரஸ்தாளி.
அது குப்பங்க அங்கே தேன் வாழை.
தேன் வாழை மரத்துலையே. ஆ பூம்பழமா? ஆமாம், பூம்பழம் தான். அடே அப்பா, கலர் அருமையாக இருக்குது. எப்பவுமே தம்பி மரத்தில் இந்த மாதிரி வாழைப்பழம் பழுத்துன்னு வச்சுக்கா, டேஸ்ட் சூப்பராக இருக்குது. அடே அப்பா, சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேங்கண்ணா.
ஒரு பழத்தை பிச்சு சாப்பிட்டு பாருங்க.
ம் இங்கே வரும்போது சாப்பிட்டு தான் வந்தோம்.
சாப்பிட்டு வந்தீங்களா? நீங்கள் தான் தார் கொண்டு வந்தீங்களா? அப்போ வந்திருக்காங்களா?
நாங்கள் தான் கொண்டு வந்தோம்.
அண்ணா என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
ஆ நான் முந்நூறுரூவா சொன்னேன்.
என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா?
அப்படியே சார்.
தார் ஒரு தார் முந்நூறுரூவா சொல்கிறீங்களா?
ஆ ஆ
ஏ கேட்க மாட்டேங்கிறாங்களா? என் என்ன ரேட்டு கேட்குறாங்க?
ஆ ஆ ஆ இரநூத்தம்பது ரூபாய்க்கு கேட்குறாப்புல.
அட பூரா பூங்காய் தானுங்கண்ணா.
ஆ போகிறேன் போங்க.
காய் நல்லா சைஸும் இருக்குது.
ஆ ஆ சைஸ் இருக்குங்க காய் காய் நல்லா இருக்குது.
ஆ அதான் எடுத்து வந்து போட்டுக்கோ.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
என்ன ரேட்? ஏ
கொடுக்கல, கொடுக்கல கொடுக்கல.
கொடுக்கல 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 கொடுக்கல. பாருங்க சார், ஒன்று நானூற்றம்பது ரூபா சொன்னேன். பாருங்க, உங்களுக்கு ஆகிறது கேளுங்க. என்ன இங்கே பாருண்ணா, பெரிய தார் ஒன்று ரெண்டு மூணு மூணு தார் இருக்குது. இது ஒரு நாலு இருக்குது, மூணு தார் சின்னது தான், மூணு தார் சின்ன தார் தான். அது கேளுங்க, உங்களுக்கு ஆகிறது கேளுங்க. நான் கண்ணு கட்டி வைக்கல ஒன்று.
ஆனால் அங்கே ஒரு அஞ்சு இருக்குண்ணா, அங்கே ஒரு ஆறு.
கேளுங்க, பழங்க கேளுங்க. இல்லைண்ணா நானூறுரூவான்னு எடுத்துக்கோங்க, இல்லாட்டி விடுறேன்.
வண்டி எடுத்துருவா அண்ணா.
கோட்டை போர் தெளிவாக இருக்கும்.
ஏ ஐயாங்கண்ணா அண்ணா தார் என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
நாங்கள் ஓவியில் ஆயிரம் ரூபாய் சனம் இருக்கும். ஆ ஆயிரம் ரூபா சொல்கிறேன்.
தார் என்ன ரேட்டு? ஆயிரம் ரூபா.
ஆமாம்.
இது தேன் வாழையாங்கண்ணா?
ஆ தேன் வாழை சார் ரெண்டாவது சேர்ந்து தூக்கணும்.
தேன் வாழையா? தார் முரட்டு தார்
இல்லைன்னா தூக்கி எடுத்து வைங்க, எடுத்து வைங்க, நீர் எடுத்து வைங்க.
ஏழ்நூறுவாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆமாம், எழுநூறு கொடுத்தாச்சு.
ஏழ்நூறு கொடுத்தாச்சு. ஒரு தார் ஏழ்நூறுரூவா.
ஆமாம்.
இந்த தார் ஏழ்நூறுரூவா.
இங்கே ஒன்று அங்கே இருந்து இல்லை எங்கால் நம்ம நெருக்கால இது இந்த மாதிரி.
நீங்களும் சுத்தமரம் தோப்பு வச்சுருந்தீங்கன்னா யோசிக்க வேண்டாமுங்க. ஒரு தார் இருந்து எத்தனை தார் வேணாலும் வாழைத்தார் கொண்டு வரலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி வாரச்சந்தையில் வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் சுமார் ஒரு எட்டு மணி சுமார் கொண்டு வாங்களே. ஒரு ஒன்பதரை ஒன்பதே முக்காலுக்கு தான் வியாபாரிகள் வர்றாங்க. நீங்கள் எட்டு ஒம்பது ஒம்பதரை மணி வரைக்கும் கூட வரலாமுங்க. நம்ம வந்து வாழைத்தார் கொண்டு வரோம். நிறையா விவசாயிகள் தங்களுடைய வா இருசக்கர வாகனத்தில் தான் கொண்டுக்கிட்டு வர்றாங்க. அதே மாதிரி தானுங்க, உங்கள் ஊரில் ஒரு விசேஷம் நல்ல சைஸ் பழம் தேவைப்படுது, ஒரு ரெண்டு தார் மூணு தார் தேவைப்படுதுன்னா கொஞ்சம் கூட யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் வீட்டில் ரெண்டு பேராக ஒருத்தராக வந்தீங்கன்னா வண்டியில் ரெண்டு தார் மூணு தார் வாங்கி வச்சுக்கிட்டு போகலாமுங்க. உங்கள் ஊரில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம், நல்லா பொரியல் வைக்கணும், வாழைக்காய் பொரியல் வைக்கணும், இந்த மாதிரி மொந்தங்காய் தேவைப்படுது அப்படின்னா டக்குன்னு வாங்க. வேறு மொந்தம் மொந்தந்தார் வந்து நேரடியாக விவசாயிட்டு வந்து வாங்கிட்டு போகலாம். பச்சி போடணும், அதுக்கு தேவைப்படுதுனால நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாமுங்க. ஒரு விசேஷம் பண்ணுறோமுங்க, இந்த மாதிரி நேரடியாக விவசாயிட்டு போய் அப்போதைக்கு அப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து காய்கறி வாங்கிட்டு போகலாமுங்க. இதெல்லாம் இன்றைக்கி வியாழக்கிழமை சனி ஞாயிறு திங்கக்கிழமைனா கூட இந்த வாழைத்தார் வாங்கி கொண்டு பத்திரமா வச்சிருந்து நம்ம பஜ்ஜி போடலாம், பொரியல் போடலாமுங்க. ஒரு பெரிய விசேஷத்துக்கு இந்த மாதிரி ஒரு தாருக்கு ரெண்டு தார் வாங்கி போடலாங்க, பத்து தாருக்கு இருபது தார் வாங்கி கொண்டு போய் தாடாத்தியாக பொரியல் பண்ணி போடலாமுங்க. நீங்கள் வரும்போது வந்து இது வந்து நம்மளுக்கு வந்து தார் கணக்கு தானுங்க. அதனால் நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் நேரமே நம்ம சந்தைக்கு வந்துருங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க, நிச்சயம் பயனுள்ளதாக இருக்குங்க. உங்கள் ஊரில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம், கோயில் திருவிழா, உங்கள் வீட்டில் விசேஷம், நேரடியாகவே நம்ம விவசாயிட்டு வந்து ஒரு ஒரு தாரிலிருந்து ஒரு பத்து தார் நூறு தார் எத்தனை வாழைத்தார் வேணாலும் வாங்க வாங்கிட்டு போகலாம். வியாபாரிகள் மட்டும்தான் வந்து வாங்கிட்டு போகணும் இல்லைங்க. நம்மளையாட்ட ஒரு விசேஷம் வச்சிருக்கிறோம் அப்படின்னா நேரடியாக வந்து விவசாயிட்ட நம்ம வந்து வாழைத்தாரை வாங்கிட்டு போகலாமுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நீங்களும் விற்பனைக்காக கொண்டு வரலாமுங்க, வாழைத்தாரை கொண்டு வரலாம். அதே மாதிரி வெளியூரில் நிறையா வியாபாரிகள் பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்களும் வந்து நேரடியாக வந்து விவசாயிட்ட வாழைத்தாரை வாங்கிட்டு போகலாமுங்க. நல்ல தரமான வாழைத்தாராக கொண்டு வந்திருக்கிறாங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.